அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, நெத்திலியும் மாங்காவும், அதுவும் கருநெத்திலி ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா பரப்பரான்னு, அதாவது வந்து நைஸாக இல்லாமல் பரப்பரான்னு அரைச்சி, ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி அவியல் அவியல் வைக்கிறதுக்கு ஸ்பெஷல் என்னன்னா, நிறைய பேர் அவியல் வைக்கும்போது கட்டியாகவே வராது, கிளுகிளுன்னே வந்துடும். அதுக்காக நான் சொல்கிறது மாதிரி செய்யுங்க. நல்ல சட்டி பற்ற வறண்ட அவியல் வச்சு நல்ல சோற்றுல அள்ளி போட்டு பரப்பரான்னு விரவி அப்படி வாய்க்குள்ளே போட்டால் அப்படி டேஸ்ட்டாக போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஒரே ஒரு டிப்ஸு சொல்லேன் கேளுங்க. அரைக்கும்போது தண்ணி விட்டே அரைக்காதீங்க. புளி கரைசலை ஒரு பவுலில் கரெக்டாக எடுத்துருவோம். நமக்கு மீனுக்கு வந்து புளி முன்னே தான் நிற்கணும். அதனால் ஒரு பிஞ்சு புளி அதிகமாக இருந்தால் தான் அந்த மீன் குழம்பே டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த அவியலை அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்காம அந்த பவுலில் புளி கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை விட்டே அரைக்கணும். திரும்ப மிச்சம் இருக்க புளியை விட்டு கூட்டி வச்சிடணும். அப்போ அந்த சட்டி பத்த வறண்ட அவியலாக கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.